வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக லக்னம் ALPயாக போகும்பொழுது ஒரு ஜாதகருக்கு அமையக்கூடிய சாதகமான விஷயம் பாதகமான விஷயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது விருச்சிக லக்னம் அப்படின்னா 1, 6 ஆதிபத்தியம், அதாவது செவ்வாய் பகவான் ஆதிபத்தியம் பெறாரு இல்லையா? இந்த சமயத்தில் இந்த 10 வருட காலம் எந்த மாதிரியான அமைப்பு, எந்த மாதிரியான விஷயங்கள் ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னா, ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஜாதகரே காரணமாக இருப்பார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஜாதகரே தனக்கு தானே ஏற்படுத்தி கொள்கிற அந்த மாதிரியான சூழல் ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 2, 5 ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இப்போ இந்த 10 வருட காலம் இவங்களுக்கு இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல வருமானம், குடும்பம், அதே போல் மனம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து ஒரு சாதகமான விஷயமா இருக்கும். அடுத்ததாக வந்து இவங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும். கண்டிப்பாக வந்து நல்ல படிப்பு, அதே போல் மனம் சார்ந்த படிப்பு, அதாவது சைக்காலஜி அந்த மாதிரியான விஷயத்தை தேர்ந்தெடுத்து படிக்கும் பொழுது நல்ல இதில் வந்து ஒரு அனுகூலமான விஷயங்களை இவங்க பார்ப்பாங்க, நல்ல வருமானம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 3, 4 ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அப்படின்னும் பொழுது பழையது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து புதிதாக ஒரு விஷயத்தை போய் ஒரு கார் வாங்குறாங்களோ அல்லது வந்து ஒரு பைக் வாங்குறாங்க அல்லது இப்போ ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வீடு வாங்கி அதை ரெனோவேட் பண்ணுறதோ இல்லை அந்த வீட்லேயே குடி போகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். 3ங்கிறது முயற்சி, அதே போல் தைரியம் இல்லையா, அதே போல் கம்யூனிகேஷன் சார்ந்தது. 4ங்கிறது தாய், வீடு, வண்டி, சொத்து, சுகம், அதே போல் கூட்டு தொழில், கூட்டு தொழில் அமைவதற்கான ஒரு நல்ல தருணமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3ஆம் இடம் இளைய சகோதரம்னு சொல்லலாம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாய். ஸோ இளைய சகோதரம் இந்த தாய்க்கு உண்டான உறவு வந்து ரொம்ப பிணைப்போடு இருக்கும், ரொம்ப நல்ல ஒரு பிணைப்பான உறவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 7, 12 ஆதிபத்தியம் பெறக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆகிறாரு. இந்த 7, 12 அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவி மூலம் விரய செலவுகள் அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக. அதே போல் இவங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அடுத்ததாக திருமணம் அப்படின்னு வரன் பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வெளியூர் அல்லது வெளிநாடு சார்ந்த சம்பந்தம் அந்த வரன் பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக கணவன் அல்லது மனைவிக்கு விரய செலவுகள் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்ததாக என்ன ஆதிபத்தியம்னா 8, 11. இந்த 8 அப்படின்ற போது தீராத பிரச்சனையும் வம்பையும் வழக்கையும் கொடுக்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 8ஆம் பாவத்து அதிபதி. அடுத்ததாக வந்து 11ஆம் பாவம்னு எடுத்துக்கணும் அப்படின்னா இரண்டாம் திருமணம் அல்லது மகிழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள், லாபம், இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் பாவம். இந்த 8 11 அப்படின்ற அந்த காம்பினேஷன் வரும்பொழுது என்ன ஆகும்னா எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களை தரக்கூடியது. இந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா லக்னத்துக்குமே வந்து பொருந்துமானா கண்டிப்பாக கிடையாது, ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு மட்டும்தான். அதே போல் இந்த 8 11 அப்படின்னும் பொழுது புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்டேஷன். இந்த டாக்குமெண்ட் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரொம்ப நாளாக வந்து தொலைஞ்சு போன ஒரு டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உங்களுக்கு கிடைச்சி அதன் மூலயமா உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ரொம்ப நாளாக ஒரு வழக்கு போட்டிருந்து அது சீக்கிரமாக முடியக்கூடிய சூழல் இருந்தாலுமே அது ப்ரொலாங் ஆகி அதுக்கப்புறம் வந்து அந்த வழக்குனால உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு லாபத்தை உருவாக்கி தருமானா கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக 9ஆம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து சந்திரன் அதிபதி ஆகிறாரு. இந்த 9ஆம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னா குரு உபதேசம், அதே போல் வந்து இஷ்ட தெய்வம், பாக்கியம், தந்தை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் பாவத்தில் அடங்கும். ஸோ அதே போல் தந்தைக்கும் ஜாதகருக்கும் உண்டான உறவு எப்படி இருக்கும்னா ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்கும் உறவு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சந்திரனுடைய அமைப்பு எங்கே இருக்குது ஜாதகருக்கு அப்படின்றத வச்சு தான் அந்த பலனும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் ஆகிறாரு. 10ஆம் இடம் பொதுவாக என்னென்ன பலன் தரும்னா தொழில், அதே போல் கர்ம வினைகள், வேலை, இந்த மாதிரியான விஷயம், அதே போல் அழுத்தம், இந்த மாதிரியான விஷயத்தை குறிக்கிறது எல்லாமே வந்து 10ஆம் பாவம் ஆகிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அதிபதி ஆகிறதுனால சூரியனுடைய காரகத்துவம் என்னென்னு எடுத்துக்கலாம்னா தந்தைன்னு எடுத்துக்கிறோம் இல்லையா. ஸோ தந்தை அல்லது அரசாங்கம் இந்த சார்ந்த விஷயங்கள் வந்து ஜாதகருக்கு ஒரு அழுத்தத்தை உண்டாக்குமானா கண்டிப்பாக உண்டாக்கும். அதே போல் இந்த ஜாதகருடைய வேலை அல்லது தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா தந்தை அல்லது அரசாங்கத்தினுடைய ஒரு குறுக்கீடு கண்டிப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஒரு அழுத்தமும் ஜாதகருக்கு கண்டிப்பாக ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் அரசாங்கத்துக்கு உண்டான வேலை வாய்ப்பு கிடைக்குமானாலும் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் ஜாதகருக்கு எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலனும் அமையும் அப்படின்றதையும் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு 10 வருட கால பலன் அப்படிங்கிறது இருக்குது நம்மளுக்கு. ஸோ உங்களுடைய லக்னம் எது, அதனுடைய அதிபதிகள் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு உங்களுக்கு ஜாதகத்தில் பலன்கள் வேறுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரியா? ஸோ உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே வந்து தொடர்ந்து ஆய்வு செஞ்சு உங்களுக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ALP ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிதளவில் பயன்படும். கண்டிப்பாக ALP ஜோதிடத்தை படிங்க. நன்றி, வணக்கம்.